எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில போர் பதற்றம் அப்படிங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. குறிப்பாக நேற்று iran நடத்தின தாக்குதல் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏவுகணைகளை கொண்டு தொடர் தாக்குதலை வந்து இஸ்ரேல் மேலே நடத்தியிருந்தாங்க. குறிப்பாக இஸ்ரேலுடைய அயன் டோமால ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு தொடர்ந்து ஏவுகணைகளை வந்து ஏவி இருந்தாங்க. இஸ்ரேலே வந்து தீவிட்டு எரியறதை வந்து நம்ம நேற்று பார்த்துருப்போம். ஸோ அந்த அதே வகையில் இஸ்ரேலுமே வந்து இப்போ பதிலடி தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு நாடுகளுக்கிடையே பதற்றங்கள் அதிகரிச்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க ரெண்டு பேரும் இப்பதான் சண்டை போட்டுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ பல வருஷமாவே இவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு இருக்கு. எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, இவங்களுடைய சண்டைக்கான அடித்தளம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரலாற்றுல பின்னாடி போய் பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது cauvery news. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் ரெண்டு நாடா வந்து பிரியிறாங்க. அந்த சமயத்துல மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல இருக்கிறவங்கலாம் வந்து இதுக்கு பயங்கரமான எதிர்ப்புகளை வந்து தெரிவிக்கிறாங்க. இருந்தாலுமே iran வந்து ஓகே, நாங்கள் இஸ்ரேலை தனி நாடா அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கூட ஒரு நட்பு நாடாக தான் வந்து iran இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஈரான்ல பார்த்தீங்கன்னா இஸ்லாமிக் ரெவால்யூஷன் அப்படிங்கிறது வந்து நடக்குது. இஸ்லாமிக் ரெவால்யூஷன் நடந்த பின்னாடி ஈரானுடைய உச்ச தலைவராக அயதுல்லா அலி காமனேய் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஈரானுடைய சுப்ரீம் லீடரா அவர் ஆன பின்னாடி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் வந்து எங்களால் தனி நாடாக அங்கீகரிக்க முடியாது, இஸ்ரேலில் பாலஸ்தீனியர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, இஸ்ரேல் பாலஸ்தீனியர்கள் மேலே தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே தான் வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தொடங்க ஆரம்பிக்குது அப்படின்னே சொல்லலாம். இஸ்ரேல் iran என்ன பண்ணுறாங்கன்னா இஸ்ரேலுக்கு போக வேண்டிய ஃப்ளைட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பிளாக் பண்ணுறாங்க. இனிமே ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்கு எந்த விதமான ஃப்ளைட்ஸும் போகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலுடைய நிலைப்பாட்டாக என்ன இருக்குன்னா, அவங்க தனக்கு சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை வந்து நட்போட வச்சுக்கிறதுல வந்து கவனம் காட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி அவங்க இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நல்ல விதமான நட்பு அப்படிங்கிறது வந்து இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அமெரிக்காவை பயன்படுத்தி சவுதி அரேபியா கூட நட்பாக வந்து அவங்க ட்ரை பண்ணாங்க. சவுதி அரேபியாவும் ஸ்டார்டிங்கில் வந்து இஸ்ரேலுக்கு பயங்கரமான எதிர்ப்புகளை வந்து தெரிவித்தாங்க. சவுதி அரேபியா கூட அங்கேருந்து, அதாவது சவுதி அரேபியாவிலேருந்து இஸ்ரேலுக்கு போகக்கூடிய அந்த ஃப்ளைட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் அமெரிக்காவுடைய அந்த பேச்சுவார்த்தை காரணமாக வந்து சவுதி அரேபியா வந்து அந்த ஃப்ளைட்ஸை வந்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தான் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஆரம்பிக்குது. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இஸ்ரேல் வந்து லெபனானை ஆக்கிரமிக்கிறாங்க. ஸோ இதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக ஈரான்ல இருக்கக்கூடிய புரட்சி காவல் படையினர் இருப்பாங்கல்ல, ஸோ ஈரானுடைய ஷிஷியா முஸ்லீம்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறாங்க. அதுதான் ஹிஸ்புல்லா அமைப்பு. ஹிஸ்புல்லா அமைப்பு மூலமா இஸ்ரேல் மேல வந்து iran தாக்குதல் நடத்த வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஹிஸ்புல்லா மட்டும் இல்லாம ஈரானுடைய பிராக்சிஸா நிறைய அமைப்புகள் இருக்கு. அதாவது iran வந்து மறைமுகமா ஹமாஸ், ஏமன்ல இயங்கக்கூடிய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், ஹிஸ்புல்லா அமைப்பினர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூலமா வந்து iran வந்து மறைமுகமா இஸ்ரேலை வந்து தொடர்ந்து தாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே போர் அப்படிங்கிறது வந்து தீவிரம் அடையிறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் அக்டோபர் மாதம் அப்படின்னே சொல்லலாம். போன வருஷம் அக்டோபர் மாசத்துல இஸ்ரேல் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஹிஸ்புல்லா அமைப்புடைய தலைவரான நஸ்ரல்லாவை வந்து கொலை பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹமாஸ் அமைப்புடைய தலைவரான இஸ்மாயில் ஹனியா அப்படிங்கிறவரையுமே வந்து கொலை பண்ணியிருந்தாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா iran வந்து இஸ்ரேல் மேல நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் வந்து நடத்திருந்தாங்க. இந்த மாதிரி ரெண்டு நாடுகளும் அடிக்கடி வந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா இதுக்கான ஒரு அடித்தளமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணு ஆயுதம் தொடர்பான ஈரானுடைய நடவடிக்கை தான். ஸோ iran வந்து அணு ஆயுதங்களை ரகசியமாக வந்து தயாரிக்கிறதுக்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரமாம் ஆண்டு உலக நாடுகளுக்கு ஒரு சந்தேகம் வந்து எழுது. இந்த அணு ஆயுதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதை யூஸ் பண்றதுக்கு உலக நாடுகள் எல்லாரும் சேர்ந்து கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சிருக்காங்க. அதுதான் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி அப்படின்னு சொல்றாங்க. இந்த நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் கண்ட்ரிஸ் இருப்பாங்களே அவங்க எல்லாருமே இந்த அணு ஆயுதங்களை வந்து வச்சுக்கலாம், ஆனால் அதை உபயோகிக்க கூடாது. உபயோகிக்காம அதோடைய பயன்பாட்டை வந்து அவங்க முடிஞ்ச அளவு கணிசமாக கம்மி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சொல்லுது. அதே நேரத்தில் புதுசாக எந்த கண்ட்ரிஸுமே அணு ஆயுதங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது, உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் அணு ஆயுதங்களை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா வந்து அதுக்கு யுரேனியம் செறிவூட்டல் அப்படிங்கிறது வந்து பண்ண வேண்டியது இருக்கு. யுரேனியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து ஒரு நியூக்ளியர் மெட்டல். ஸோ இதை எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணுறோமோ ஸோ அது மூலமாக தான் நம்ம வந்து நியூக்ளியர் வெப்பனை வந்து தயாரிக்க முடியும். கிட்டத்தட்ட நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறதுக்கு இந்த யுரேனியம் செறிவூட்டலை வந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனால் இந்த நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி படி யுரேனியமை வந்து மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் வந்து நீங்க செறிவூட்டல் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுது. அது என்னடா மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம், இது என்ன கணக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ அதாவது சிவிலியன் யூசேஜ், மெடிக்கல், அக்ரிகல்ச்சர் போன்ற சிவிலியன் யூசேஜுக்காக யுரேனியம் செறிவூட்டலை வந்து மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி அப்படிங்கிறது வந்து சொல்லுது. ஆனால் இந்த மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதத்தையும் தாண்டி iran வந்து ரகசியமாக இந்த அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் வந்து பலமாக எழுது. இந்த மாதிரி செய்திகள் வந்து வெளியாக தொடங்கினோன்னே ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா யூகே, யுனைடெட் நேஷன்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் iran மேலே கடுமையான பொருளாதார தடைகளை வந்து கொண்டுட்டு வராங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அவங்க வந்து ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸை வந்து ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஈரானுக்கு போக வேண்டிய ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிலை வந்து நீங்கள் எந்த விதமான இன்டர்நேஷ்னல் கண்ட்ரீஸ்க்குமே வந்து விற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கட்டுப்பாடுகளை வந்து கொண்டுட்டு வராங்க. ஸோ இதனால் iran வந்து கடுமையான பொருளாதார நெருக்கடியை வந்து சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இதே நேரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒன்றா சேர்ந்து உருவாக்குனதாக சொல்லப்படுற கம்ப்யூட்டர் வைரஸை வந்து முதல் முறையாக ஈரானுடைய அந்த யுரேனியம் செறிவூட்டலுக்காக பயன்படுத்தக்கூடிய இயந்திரத்து மேலே வந்து அது மூலமாக தாக்குதலை வந்து நிகழ்த்துறாங்க. இந்த மாதிரி நியூக்ளியர் வெப்பன் தொடர்பாக ஈரானுடைய நடவடிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, ஸோ இனிமேலும் அவங்கள வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் U S A, France, U K, Germany, Russia, China போன்ற நாடுகள்லாம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது iran கூட வந்து நம்ம பேச்சுவார்த்தையை வந்து மேற்கொள்ளலாம், ஒரு நெகோசியேஷன் வந்து கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பேச்சுவார்த்தையில வந்து ஈடுபடுறாங்க. ஸோ அந்த சமயத்தில் ஜாயிண்ட் காம்ப்ரஹென்சிவ் ஆக்ஷன் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து கொண்டுட்டு வராங்க. ஸோ இந்த ஜாயிண்ட் காம்ப்ரஹென்சிவ் ஆக்ஷன் அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ நீங்கள் வந்து அந்த நான் ப்ராலிஃபரேஷன் அந்த ட்ரீட்டியில் சொல்கிறபடி three point sixty seven percentage of uranium செறிவூட்டலை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம், அதை தாண்டி நீங்கள் வந்து பண்ணக்கூடாது, நியூக்ளியர் வெப்பன் தொடர்பான நடவடிக்கை வந்து நீங்கள் கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரீட்டி வந்து சொல்லுது. ஸோ இந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஈரானுமே வந்து ஒத்துக்கிறாங்க. சரி, நம்ம நாடுமே வந்து பயங்கரமான பொருளாதார நெருக்கடியில் இருக்கோம், நம்மளால வந்து ஆயிலுமே இன்டர்நேஷ்னலுக்கு வந்து அனுப்ப முடியல, ஸோ இந்த இந்த நேரத்தில் நம்ம வந்து வீம்பு பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுமே என்ன பண்ணுறாங்கன்னா ஓகே நாங்கள் இந்த அக்ரிமெண்ட்டுக்கு வந்து சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் வந்து நைன்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆகி சைன் ஆகக்கூடிய சூழ்நிலையில நம்ம ட்ரம்ப் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ ட்ரம்ப் வந்து அமெரிக்கால அதிபராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ ட்ரம்ப் வந்து அதிபரான பின்னாடி அவர் என்ன பண்றாருன்னா இதெல்லாம் வந்து சுத்த யூஸ்லெஸ்ஸான ட்ரீட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த ட்ரீட்டில இருந்து அவர் வந்து வெளியில வந்துடுறாரு. அதாவது அவருடைய கொள்கைப்படி iran வந்து நியூக்ளியர் வெப்பனை வந்து யூஸ் பண்ணவே கூடாது, அதாவது நியூக்ளியர் எனர்ஜியை ஒரு சதவீதம் கூட அவர் வந்து யூஸ் பண்ணவே கூடாது, அவங்க சொல்ற மாதிரி அந்த three point sixty seven percentage uranium செறிவூட்டல் கூட அவங்க வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ட்ரம்ப் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கிறாரு. இதுக்கு இன்னொரு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான். ஸோ இந்த மாதிரி உலக நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து iran கூட இந்த மாதிரியான நியூக்ளியர் அக்ரிமெண்ட்டுக்கு வரும்போதே இஸ்ரேல் வந்து அதுக்கு கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து என்னதான் வந்து இந்த மாதிரி அவங்க கிட்ட இந்த three point sixty seven percentage மட்டும் நீங்கள் செறிவூட்டல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாலுமே அவங்க ரகசியமாக திரும்பவும் அணு ஆயுதங்களை வந்து தயாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது தொடர்பான நடவடிக்கையில் ஈடுபடுற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அதை கடுமையாக வந்து எதிர்க்கிறாங்க. ஆனால் இந்த நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து iran கூட போடுறதா இருந்தால் அந்த அக்ரிமெண்ட்டில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது அந்த அக்ரிமெண்ட் படி நீங்கள் வந்து three point sixty seven percentage of uranium செறிவூட்டலை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இருந்தாலுமே வந்து இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி வந்து வருஷா வருஷம் ஒவ்வொரு குவார்ட்டர்லையுமே வந்து நாங்கள் வந்து உங்கள் நாடை அந்த உங்களுடைய அட்டாமிக் பிளான்ட்லாம் இருக்கக்கூடிய இடங்களை வந்து நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து ஒரு விஷயம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இருந்தாலுமே இஸ்ரேல் வந்து இல்லை, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவங்க வந்து மேபி எப்படியாவது ரகசியமாக வந்து அணு ஆயுதங்கள் தயாரிக்கிற நடவடிக்கையில் வந்து ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அதை வந்து தொடர்ந்து எதிர்த்துட்டு தான் வந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் தான் ட்ரம்ப் அதிபரான பின்னாடி ட்ரம்ப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு உறவு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இஸ்ரேலுடைய இந்த ப்ரெஷர் காரணமாக தான் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இல்லை இல்லை இந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் வேலைக்காகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஆனால் இது வந்து ஈரானை பயங்கரமாக வந்து கோவப்படுத்துது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்காங்க. ஸோ இந்த அக்ரிமெண்ட் மட்டும் சைன் ஆகிடுச்சு அப்படின்னா iran மேலே விதிச்சிருக்கக்கூடிய அந்த பொருளாதார கட்டுப்பாடுகள்லாம் வந்து தளர்ந்துரும். ஸோ iran வந்து வழக்கம் போல் வந்து உலக நாடுகளுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பொருளாதார நெருக்கடியிலேருந்து அவங்க கொஞ்சம் வெளியில் வரலாம் அப்படின்னு தான் iran வந்து பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் ட்ரம்ப் இந்த மாதிரி பண்ணதுனால ஈரானுக்கு வந்து பயங்கர கோவம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமேலும் வந்து நாங்கள் யார் பேச்சுக்கும் வரதா இல்லை, ஸோ நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிற நடவடிக்கையில் வந்து ஈடுபட தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறதுக்காக அந்த யுரேனியம் செறிவூட்டல் பண்ணுறதுக்காக கொத்து கொத்தா இயந்திரங்களை வந்து அவங்க வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. முக்கியமாக ஆயிரக்கணக்கான பவர்ஃபுல் சென்ட்ரிஃபியூஜை வந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ட்ரம்ப்புக்கு பயம் கொடுத்துருச்சு. என்னடா இவங்க வந்து நம்ம பேச்சுக்கு வந்து ஒத்துழைச்சி இதை வந்து விட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க என்னடானா அடுத்தடுத்து பண்ணுறதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு இருக்காங்களே, இது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து திரும்பவும் இந்த வருஷம் அதிபராக ஆன பிறகு அவர் என்ன பண்ணுறாருன்னா திரும்பவும் iran கூட வந்து நெகோசியேஷனில் வந்து ஈடுபடுறாரு. ஸோ பழைய ட்ரீட்டி மாதிரிலாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக நான் ஒரு ஒரு ட்ரீட்டி கொண்டுட்டு வரேன், ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஒத்துழைங்க அப்படின்னு சொல்லிட்டு iran கூட வந்து க அடுத்தடுத்து வந்து பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட்டுட்டே இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட தொடர்ந்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் அமெரிக்காவுடைய ஸ்டாண்டா என்ன இருக்குன்னா, நீங்கள் வந்து அந்த சிவிலியன் யூசேஜுக்கு கூட பயன்படுத்துறதா சொன்னால் அந்த three point sixty seven percentage uranium செறிவூட்டலை கூட நீங்கள் வந்து பண்ணக்கூடாது, மொத்தமாக நீங்கள் யுரேனியம் செறிவூட்டலையே வந்து கை விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப் வந்து ஈரானுக்கு வந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருக்காரு. ஆனால் iran தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, ஓகே நீங்கள் சொல்ற மாதிரி நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கிறத வேணா நாங்கள் நிப்பாட்டிருந்தோம், ஆனால் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி படி three point sixty seven percentage of uranium purification வந்து பண்ணலாம்ல, ஸோ அதுக்கு ஏன் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு iran வந்து தொடர்ந்து வாதாடிட்டு இருக்காங்க. ஸோ இதனால தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்க ரெண்டு நாடுகளுக்கிடையே தான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குல்ல, கொஞ்சம் அமைதியா இருக்கலாம்ல, ஏன் இஸ்ரேல் இப்ப திடீர்னு தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்ரேலுக்கு அல்லு விட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இந்த பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்க சமயத்திலேயே iran வந்து சைமல்டேனியஸ்லியா அவங்க வந்து அந்த யுரேனியம் செறிவூட்டலை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கறத வந்து நம்மளால பார்க்க முடியும். இது வரைக்கும் அவங்க வந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் யுரேனியம் செறிவூட்டலை வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் இன்னும் பேலன்ஸ் முப்பது சதவீதம் மட்டும் அவங்க பண்ணால் போதும், டோட்டலாக நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் யுரேனியம் செறிவூட்டல் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட் ஆகிரும். ஸோ அதுக்கப்புறமா அவங்களால வந்து நியூக்ளியர் வெப்பனை வந்து தயாரிக்க ஆரம்பிக்க முடியும். ஸோ இந்த ninety percentage of uranium செறிவூட்டல் கம்ப்ளீட் ஆன பிறகு பதினெட்டு மாசத்துலேயே அவங்களால வந்து நியூக்ளியர் வெப்பனை தயாரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுது. அதே நேரத்தில் அட்டாமிக் பாம்பை வந்து ஆறு மாசத்திலேயே வந்து தயாரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இனிமேலும் நம்ம அமைதியாக இருந்தால் வந்து சரிப்பட்டு வராது. அவங்க வந்து அந்த முப்பது சதவீதத்தை ஒரே வாரத்தில் கூட முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நம்ம வந்து நியூக்ளியர் வெப்பன் தயாரிக்கக்கூடிய இடங்களை குறி வச்சு தாக்குதல் நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து இப்போ கடுமையான தாக்குதலை iran மேலே வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ அதுக்கு இப்போ iran வந்து பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப். இது வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம cauvery news சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.